ஓம் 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 கம் குபேர கணபதியே நமோ நம. ஓம் கம் குபேர கணபதியே நமோ நம. ஓம் கம் குபேர கணபதியே நமோ நம. ஓம் வய நம சிவவும் கணபதி பகார கணபதி யா நம சிவாய அவும் கணபதி யகார கணபதி நம சிவாய நவ்வும் கணபதி நகார கணபதி மசியவயன மவ்வும் கணபதி மகார கணபதி சிவாய நம சிவ்வும் கணபதி சிகார கணபதி. ஐயும் கிளியும் ஜவ்வும் தேவர் நீர் வசமானது போல சங்கு சக்கரம் சர்வ சத்துரு வசீகரம் உலகெல்லாம் உனது வசமானது போல சகலமும் எனது வசமாக ஸ்வாகா. ஓம் ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். ஓம் ஸ்ரீம் இக்ரிம் இக்லிம் பகவதி கரிகாளி அம்மா சரணம். கரிகாளி அம்மையே, ஆதி பராசக்தியே, தம்மை மறந்து உம்மை நினைப்பவரை காத்து நிற்கும் என் குலதெய்வமே, எம் இன்னம் எம் இல்லம் புகுந்து இன்னல் தீர்த்து குன்றாத செல்வமும் நோயற்ற வாழ்வும் தந்தருளி உம் குலமக்களை காத்து நிற்கும் இறையம்மையே போற்றி போற்றி. ஓம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஓம் வராகி அம்மையே சரணம். ஓம் வராகி அம்மையே போற்றி. ஓம் வராகி அம்மையே சரணம். ஓம் வராகி அம்மையே போற்றி. ஓம் வராகி அம்மையே சரணம். ஓம் வராகி அம்மையே போற்றி. ஓம் வராகி அம்மையே சரணம். ஓம் வராகி அம்மையே போற்றி போற்றி. ஓம் மங்களம்மா, மாரியம்மா, பகவதி அம்மா, நாகசக்தி தாயே, அங்காள பரமேஸ்வரி, ஆதிபராசக்தி, பொங்குதூக்கியம்மா, சேப்பங்குழியம்மா, வீரகாளி தாயே, ஆதிமனோன்மணி அம்மா, முத்துவாளி அம்மா, பச்சநாயகி அம்மா, பண்ணாரி அம்மா, கோணி அம்மா, காஞ்சி காமாட்சி தாயே, மதுரை மீனாட்சி அம்மா, சமயபுரத்தாயே, குமரித்தாயே, சக்தி வடிவே, சக்தி வடிவே, சக்தி வடிவே, சரணம் சரணம் சரணம்.
ஓம் சிவ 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 என்பிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என சிவகதிதானே. நம சிவா. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்பவனை கூற்றாற்றுவனாகி நின்றாயே என்ன சொல்லி வாழ்த்துவனே, என்ன சொல்லி வாழ்த்துவனே. பச்சை மாமலை போல் மேனி போலம் வாய் கமலச் செங்கண் அச்சுதா மரரேரே ஆயிரம் குழந்தே என்னும் இச்சுவை போயான் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் குருவே நமக, குண்டலினியே நமக. ஓம் சரவணபவா. ஐயும் கிளியும் ஜவ்வும் சிறியும் அரியும் நெறியும் அவ்வும் உவ்வும் அவ்வும் சிங்கிரிங்கங்கும் குமங்கணங்கு வசிவ சிவாவா வசிவ சிவாவா ஸ்வாகா. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடனான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமுழு கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறும் படை சூரர் விதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமானே, அமர்ந்த பெருமானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, வாய்மையே வெல்லும்.